பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் என்ன வித்தியாசம்? பணக்காரங்க ஆசெட்ஸ் வாங்குவாங்க, ஏழைங்க லைபிலிட்டிஸ் வாங்குவாங்க. ஒரு நாள் நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், பணக்காரனாக என்ன பண்ணணும்னு. அதுக்கு அவங்க சொன்னாங்க, ஆசெட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னு. இது மாதிரி நிறைய பினான்ஸ் புத்தகத்துல இருக்கு, அது உண்மைதான். ஆனா ஆசெட்ஸ்னா என்ன? ஆசெட்ஸுக்கும் கடனுக்கும் என்ன வித்தியாசம்? என்ன மாதிரி உங்களுக்கும் என்ன பண்ணா உங்க நிலைமை மாறும்னு தெரிஞ்சிக்க ஆசை இருக்கும். சிம்பிளா சொல்லணும்னா உங்க பாக்கெட்ல பணம் போடுற மாதிரி எது இருக்கோ அதுல இன்வெஸ்ட் பண்ணுங்க. ராபர்ட் கியோசகி சொன்னது இதுதான். இந்த டாபிக் நல்லா புரிய ரெண்டு சிம்பிள் எக்ஸாம்பிள் பார்க்கலாம். பைக், இது சொத்தா இல்ல கடனா? நீங்க பைக்ல குழந்தைகளை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போறதுக்கு, வெக்கேஷனுக்கு போறதுக்கு, இல்ல கடைக்கு போறதுக்கு யூஸ் பண்ணினா அது லயபிலிட்டிஸ். ஏன்னா அதுக்கு நீங்க பெட்ரோல் போடணும், இன்சூரன்ஸ் கட்டணும், ரிப்பேர் பண்ணணும். அதனால இந்த பைக் உங்க பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுக்கும், ஆனா எதுவும் போடாது. ஆனா இதே பைக்ல நீங்க பொருட்கள் இல்ல ஆட்களை பணம் வாங்கிட்டு டிரான்ஸ்போர்ட் பண்ணினா அது அசெட்ஸ். ஆசெட்ஸ்னா நம்ம பாக்கெட்ல பணம் போடுறது, லயபிலிட்டிஸ்னா நம்ம பாக்கெட்ல இருக்கிற பணத்தை எடுக்கிறது. ரெண்டாவது எக்ஸாம்பிள் வீடு. வீடு சொத்தா இல்ல கடனா? நம்ம வாங்குற எல்லா பொருளையும் இந்த ரெண்டு கேட்டகரியில பிரிக்கலாம். நீங்க ஒரு வீட்டுல வசிக்கிறீங்கன்னா அது லயபிலிட்டிஸ். ஏன்னா ஹீட்டிங், எனர்ஜி புதுப்பிக்கிறதுன்னு செலவு பண்ணுவீங்க. ஆனா அதே வீடு சொத்தா மாறலாம். எப்போனா நீங்க வாடகைக்கு விட்டா அதுல இருந்து வர வாடகை காசு அந்த வீட்டை பாத்துக்கிற செலவை விட அதிகமா இருந்தா. நம்ம கிட்ட அசெட்ஸ் இருக்கா இல்ல கடன் இருக்கான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? இன்னைக்கு நீங்க உங்க வேலையை இழந்தா மாசம் எவ்வளவு காசு வரும்? உங்களுக்கு எதுவும் இல்லைன்னா உங்ககிட்ட அசெட்ஸ் இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா அசெட்ஸ்ல இருந்து மட்டும்தான் வருமானம் வரும். இதுக்காக நீங்க உங்க பைக்கை வித்துட்டு, வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு, செல்போன் இல்லாம கம்ப்யூட்டர் இல்லாம பாலத்துக்கு அடியில வாழணும்னு இல்ல. உங்களுக்கு லயபிலிட்டிஸ் தேவை. வசிக்க ஒரு இடம், போறதுக்கு வண்டி, பேச ஒரு போன் வேணும். ஆனா அசெட்ஸுக்கும் கடனுக்கும் என்ன வித்தியாசம்னு தெரிஞ்சுக்கிட்டா உங்க காசு எங்க போகுதுன்னு உங்களுக்கு புரியும். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா எங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிறது தான் முதல் படி. அதுவும் வருமானம் வர மாதிரி ஆசெட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும். எப்படி ஆசெட்ஸ் வாங்குறது? அழகான பொருள் வாங்க ஆசைப்படுறதுல தப்பு இல்ல. பணக்காரங்க எல்லாரும் அதுதான் பண்ணுறாங்க. உங்ககிட்ட இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. புதுசா ஒரு டொயோட்டா கார் வாங்க ஆசை இருக்கு. என்ன பண்ணுவீங்க? முதல் ஆப்ஷன், நீங்க கார் ஷோரூம் போய் உங்க காசுல கார் வாங்கலாம். ரெண்டாவது ஆப்ஷன், அந்த காசுல ஒரு அபார்ட்மெண்ட் இல்ல ஒரு சின்ன வீடு வாங்கலாம். அப்புறம் அதை வாடகைக்கு விட்டு மாசம் பதினாறாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம். அப்புறம் அந்த காசை வச்சு டொயோட்டா கார் ஓட்டிக்கலாம். பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் உங்க டொயோட்டா கார் அதோட வேல்யூவை இழந்துடும். ஒரு நாலு லட்சம் ரூபாய்க்கு விற்கலாம். ஆனா நீங்க வாங்கின வீடு உங்ககிட்ட இருக்கும். இப்ப வாடகைக்கு விட்ட காசுல நீங்க புது டொயோட்டா கார் வாங்கலாம். இதான் பணக்காரங்க அவங்க பணத்தை வச்சு பண்றது. முதல்ல ஆசெட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதுல இருந்து பணம் வந்த பிறகு கடனை வாங்குவாங்கல்ல, இன்னும் அதிகமா ஆசெட்ஸ் வாங்குவாங்க. இது ஒரு சிம்பிள் உதாரணம் தான். ஆனா இதுல ஆசெட்ஸ்ல முதல்ல இன்வெஸ்ட் பண்ணி அதுல இருந்து பணம் வந்த பிறகு யூஸ் பண்ணா என்னன்னு புரியும். சரி, என்கிட்ட இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் இல்ல, எப்படி வீட்டுல இன்வெஸ்ட் பண்றதுன்னு கேக்குறீங்களா? உண்மைதான், நம்ம கிட்ட அவ்வளோ பணம் இல்ல. ஆனா இதுக்குன்னு காரணமா சொல்லிட்டு இருக்க கூடாது. ஏன்னா சின்னதா ஸ்டார்ட் பண்ணலாம். வீட்டுக்கு பதிலா ஒரு ஷாப் மாதிரி சின்னதா வாங்கி வாடகைக்கு விட்டு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம். இல்ல உங்க பணத்தை உங்க சொந்த பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணி டெவலப் பண்ணலாம். வாய்ப்பு நிறைய இருக்கு, நாம தேடி பார்க்கணும். நீங்க உங்க நிலையை மாத்திக்கணும். உங்க பணத்தை பெருக்கணும்னா ஆசெட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க. நீங்க முதல்ல கடனை வாங்குனீங்கன்னா கொஞ்ச காலத்துல உங்ககிட்ட எதுவும் இருக்காது. ஏன்னா கார் மாதிரி லைபிலிட்டிஸ் பொருள் சீக்கிரமா வேல்யூவை இழந்துடும். என்னோட தாட் என்னன்னா, நம்மளை நாமளே வளர்த்துக்கிறது தான் பெரிய ஆசெட்ஸ். அதனால உங்க தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் உங்க ஹெல்த்துக்கும் இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட பணம் வந்தா அதுல எதை இன்வெஸ்ட் பண்ணலாம்னு யோசிங்க. அப்போ நல்லா சொகுசா இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த முறை பார்க்கலாம்.